மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு பச்சை மிளகாய் செடி வச்சிருப்போம் இல்லையா? ஒரு கார்டன், ஒரு கிச்சன் கார்டன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பச்சை மிளகாய் செடி ஒன்றாவது வந்து நம்ம வச்சிருப்போம். பச்சை மிளகாயில நமக்கு வந்துட்டு நிறைய ரகங்கள் இருக்கு. நம்ம வந்துட்டு நார்மலாக அந்த நீட்டு மிளகா, குண்டு மிளகா வந்து வச்சிருப்போம். இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த காந்தாரி மிளகாய், அப்புறம் ஆரஞ்சு சன்ஷைன் சில்லி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கருப்பு கலர்ல மிளகா, பர்பிள் கலர்ல மிளகா, அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எத்தனை காய்கறி செடி வச்சிருந்தாலும், பூச்செடி வச்சிருந்தாலும் ஒரு பச்சை மிளகாய் செடி இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம வீட்டு சமையலுக்கு வேணுங்கிற மிளகாயை நம்ம போய் அவசரமா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட மனம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது அதை யூஸ் பண்றவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. அதை வந்துட்டு கரெக்டா உங்களுக்கு வந்துட்டு பூச்சி தாக்குதல் இல்லாம நல்லா அடர்த்தியா நிறைய பூக்கள் வைக்குது அப்படின்னாலுமே அந்த பூக்கள் எல்லாம் வந்து காயா மாத்தி நம்ம ஈல்டு எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். நம்ம கிட்ட பாத்துட்டீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்கு. நமக்கு grow bags, seeds, drain cell mat, அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க WhatsApp பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்கு. ஸோ டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. பச்சை மிளகாய் செடியை பொறுத்த அளவுல நமக்கு நிறைய ரகங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நிறைய விதைகள் வந்து நமக்கு அவைலபிளா இருக்குங்க. நமக்கு நார்மலா தெரிஞ்சது பாத்துட்டீங்கன்னா இந்த மார்க்கெட்ல நமக்கு வரும் இல்லையா, இந்த குண்டு மிளகா, அதுக்கப்புறமா நீட்டு மிளகா, பெங்களூர் மிளகா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இது இல்லாம வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த நெய் மிளகா இருக்கு. அப்புறம் இந்த ஜூன் சீசன் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு இது கிடைக்கும் இல்லைங்களா, இந்த கொடமிளகா, அதுக்கப்புறமா பஜ்ஜி மிளகா, இதெல்லாமே வந்துட்டு வீட்டுல வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியான ஒரு இதுதான். கரெக்டா அந்த கிளைமேட் பார்த்து போட்டோம் அப்படின்னா இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பரா இந்த கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய ஒரு வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாம உங்களுக்கு வந்து மிளகாய் ரகங்கள்ல இதெல்லாம் ரொம்ப ஈஸியா வளரக்கூடியதுங்க. இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து பஜ்ஜி மிளகாய் வந்துட்டு போடுறேன். இது இல்லாம நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு 3-4 ரகம் இருக்கு. குடமிளகாய், அப்புறம் இந்த சாதா நீட்டு மிளகாய், இது இல்லாம கருப்பு முத்து மிளகாய்ன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நெய் மிளகாய் போட்டிருக்காங்க. இது வந்துட்டு நான் ஆல்ரெடி போட்ட ஒரு விதை தான். இதுக்கு முன்னாடி நான் போட்டுட்டேன். மறுபடியும் உங்களுக்காக நான் காமிக்கிறவங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ விதைகள் போடும்போது நம்ம ரொம்ப கவனமா போடணும். அது முளைச்சி வருது வரல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயங்க. நம்ம நார்மலா என்ன பண்ணுவோம்னா ஒரு சின்ன குழி எடுத்து அதுல வந்து ஒரு விதை போடுவோம். அது செடி அவரை, செடி பீன்ஸ், அது பெரிய பெரிய விதைகளா இருக்கு அப்படின்னா ஒரு இன்ச் அளவு வந்துட்டு குழி எடுத்து போடுவோம் இல்லையா? இது மாதிரியான குட்டி குட்டி விதைகள் இருக்கு இல்லையா? இந்த விதைகளுக்கு பார்த்துட்டோம்னா ஒரு அரை இன்ச் குழி போதுங்க. அரை இன்ச் குழி எடுத்து நீங்க அந்த விதைகளை போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் குறைஞ்சது ஒரு இன்ச்சாவது டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத விடுங்க. இது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம வந்துட்டு கிடைக்குது அப்படிங்கறதுக்காக ஒரு நாலஞ்சு விதைகளை ஒரே இடத்துல போட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு வந்து வளரும் போது அந்த வேர் வந்துட்டு ஒரு வேருக்கும் இன்னொரு வேருக்கும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது. அது வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த தப்பு பார்த்தீங்கன்னா நான் கருப்பு முத்து மிளகாய் வந்து விதைகள் போட்டுட்டேன். ஸோ நமக்கு வந்துட்டு நம்ம வீட்டு தேவைக்கு ஒரு செடி ரெண்டு செடி இருந்தால் போதும் இல்லையா? அதை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு விதை தானே போடுறோம், 3 விதை தானே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விதைகளை வந்து ஒட்டுக்கா போட்டனால அந்த விதைகள் முளைச்சி வரும்போது ஒரு நாத்துக்கும் இன்னொரு நாத்துக்கும் வேர் வந்துட்டு அந்த முடிச்சு விழுந்த மாதிரி நல்லா ஒன்னா பிணைஞ்சு வரும்போது உங்களுக்கு அதை ரீபாட் பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இன்னொன்று வந்துட்டு நம்ம வந்து இந்த மிளகாய் போட்டிருக்கோம், நெய் மிளகாய். நெய் மிளகாய் வந்துட்டு போன நெய் மிளகாய் பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து அந்த தைப்பட்டத்துக்கு போட்டு விட்டேன்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு பெருசாக ஜெர்மினேட் ஆகலை. என்ன பிரச்சனை அப்படின்னா இது வந்து நெய் மிளகாயை பொறுத்தளவில் நீங்கள் இந்த சீசன் இருக்கு இல்லையா, இனிமேல் அதாவது ஆடிப்பட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஆடிப்பட்டத்தில் போட்டீங்க அப்படின்னா தான். அதே மாதிரி நீங்கள் இந்த விதை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முளைப்பு திறன் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக உங்களுக்கு போட்டது சீக்கிரம் முளைச்சி வரணும், ஒரு 10-15 நாளில் வளரணும் அப்படின்னா செப்டம்பர் டைமில் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போவே போட்டுட்டீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கான கிளைமேட் செட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து முளைச்சி வந்துருங்க. இது வந்துட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு வைங்களேன் இந்த நாற்று. இப்போதான் ஒரு இலை 2 இலை வந்திருக்கனால ஒரு செடி வந்து ரீபாட் பண்ணிடலாம் அப்படின்னு. நீங்கள் ரீபாட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஈவினிங் டைம் போல் வந்து ரீபாட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து டைம் இல்லாதனால பகல்லையே பண்ணுறேன். இன்கேஸ் நீங்களும் வந்துட்டு அந்த காலையில் டைம்லேயே நான் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விதைகள் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதுக்கு வந்துட்டு பாட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 9 இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்க சின்ன தொட்டியில வச்சாலும் சரி, இல்லைன்னா பெரிய தொட்டியில வச்சாலும் சரி, மிளகாயை பொறுத்தளவுல நீங்க தனியா மட்டுமே வைங்க. மற்ற பயிர்களோட சேர்த்து வைக்கலாம். இப்போ நம்ம அந்த 12க்கு 12 பேக் எடுத்தோம் அப்படின்னா அதுல 2 தக்காளி செடி வைக்கிறோம், 2 கத்திரிக்காய் செடி அந்த மாதிரி வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி வைக்காம மிளகாயை பொறுத்தளவுல நீங்க வந்து தனியா வைங்க. அது வந்து சின்ன தொட்டியில வச்சாலும் சரி, பெரிய தொட்டியில வச்சாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு மிளகாய் வந்து நல்லா அடர்ந்து படர்ந்து வளரக்கூடியது. இந்த நமக்கு அரச மரம் ஆலமரம்லாம் வரும் இல்லையா, நல்ல பெரிய மேல வந்து குடை மாதிரி வரும், கீழே வந்துட்டு ஒரே ஒரு குச்சி மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வளரும் போது நீங்க வந்து 2 செடி 3 செடி ஒட்டுக்கா வச்சிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு செடியில பூச்சி தாக்குதல் வந்தாலுமே அது வந்து ரொம்ப சீக்கிரமாவே ஸ்ப்ரெட் ஆயிரும். இதுக்கு பாட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3/4 அடியிலேருந்து ஒரு அடி மினிமம். நீங்கள் ஒரு செடியாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3/4 அடி வந்து ஹைட் இருந்துச்சு அப்படின்னாலே போதுமானதாக இருக்குங்க. மண்கலவை வந்துட்டு நமக்கு மண், காயரு, இயற்கை உரங்கள் சேர்த்துட்டு பயோ ஃபர்டிலைசரும் சேர்த்து வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வேரல்கள் நோயில வந்து பாதிக்கப்படுதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த செடி வளர்றதுக்குள்ள ஃபர்ஸ்ட் வர பிரச்சனை அப்படின்னா நமக்கு வந்து வேரழுகல். அதுக்கு மேல செடியெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு இலைகளை வந்து அந்த கருப்பு பூச்சி அடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறமா பூ வந்து உதிர பிரச்சனை எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வேரழுகல் நோய் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா நீங்க வந்து மண் கலவையில ஒரு ஸ்பூன் வந்து பயோ ஃபர்டிலைசர் வந்து சேர்த்திக்கோங்க. இல்லை உங்ககிட்ட பயோ இல்லை அப்படின்னா மண் இருக்கு இல்லையா, நம்ம காயற்பித்து உரம் கலக்கிற ரேஷியோ விட மண் வந்து ஒரு படி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அழுகி போறதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து இப்ப நாத்தை வந்து மாத்தி வைக்கிறீங்க.
நார்மலா என்ன சொல்லுவாங்கன்னா ஈவினிங் டைம்ல வந்துட்டு மாத்தி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஈவினிங் டைம்ல நமக்கு டைம் இருந்தா பிரச்சனை இல்லைங்க. அந்த வேலைக்கு போறவங்க எல்லாம் காலையில ஒரு 7-8 மணிக்கு நம்ம போய் கார்டனை பார்த்தலாம், தண்ணியெல்லாம் ஊத்திட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கும்போது காலையில நமக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம வேலை செய்வோம். அந்த டைம்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த நாத்து போட்டு ஒரு இலை 2 இலை வளர்ந்துருக்குன்னு வைங்களேன். ஸோ அந்த நாத்தை சுத்தி ஒரு இன்ச் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி அந்த 1 இன்ச்சோட சேர்த்து நாத்தை எப்படி சொல்லலாம்னா பக்கத்துல இருக்க அந்த 1 இன்ச்சுக்கு சுத்தி இருக்கு இல்லையா மண்ணு, அதையும் சேர்த்து நம்ம எடுத்து நடவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வாடி போகாதுங்க. நம்ம வந்து வேரோட தனியா பிரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த வேர் வந்துட்டு நம்ம வச்ச புது மண்ணோட சேர்ந்து உங்களுக்கு வந்து உயிர் பிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 3-4 நாளாக தான் ஆயிரும், கிட்டத்தட்ட வாரக்கணக்கிலே ஆயிரும். அது வந்து அந்த அளவுக்கு அந்த டைம் வந்து நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈவினிங்கே பண்ணிடுவோம் இல்லையா. உங்களுக்கு ரொம்ப அந்த ஒரு வாரம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக அந்த செடிகளை வந்து நிழல் பகுதியில் வைக்கணும், தண்ணி கரெக்டாக ஊற்றணும். ஒரு நாள் நம்ம தண்ணி ஊற்ற மறந்துட்டோம் அப்படின்னாலுமே அந்த செடி வாடி போயிடும். ஸோ இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் அந்த 1 இன்ச்சு இருக்கக்கூடிய மண்ணையும் சேர்த்து நீங்கள் நாற்றை வந்து மாற்றி வச்சிங்க அப்படின்னா போதுங்க, அதுவே போதும். அந்த செடி வந்துட்டு சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக இதுக்கு அந்த பாட்டில் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்துட்டு ரொம்ப ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வேரலுகள் நோய் வரும் இல்லையா, அந்த தண்ணி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பா வேரலுகள் நோய் வந்துடும். நம்ம ஊத்துற தண்ணி வந்துட்டு அதிகப்படியான தண்ணி வந்து வெளியில வந்துடணும். ஸோ ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்துட்டு பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5-6 ஹோல்ஸாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி அந்த செடிக்கு தேவையான அந்த தண்ணி போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே கீழே நமக்கு வந்து வழிஞ்சு வந்துடும். அடுத்ததா நமக்கு மிளகா செடி, அது என்ன மிளகா செடியா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு போதுமான வெயில் வந்து ரொம்ப முக்கியங்க. நம்ம அந்த விதை வளர்றதுக்கு விதை போட்டு அது வந்து முளைச்சு வந்து ஒரு 2 இலை 3 இலை வர வரைக்கும் நாற்று மாத்தி வைக்கிற வரைக்குமே ஓரளவுக்கு செமி ஷேடான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் நீங்க வந்து நாற்று மாத்தி வச்சுட்டீங்க, அது வந்து ஓரளவுக்கு வேர் பிடிச்சி தழைய ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பா குறைஞ்சது ஒரு 6ல இருந்து ஒரு 8 மணி நேரம் வெயிலாவது அதுக்கு தேவை. அது இனி ஆடிப்பட்டத்துல வந்து நமக்கு எப்ப வெயில் வரும் எப்ப மழை வருமே நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ இந்த டைம்ல பாத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சமா ஓப்பன் ஸ்பேஸ்ல வைங்க. நமக்கு எப்ப வெயில் அடிச்சாலும் வெயில் படுற மாதிரியான இடங்கள்ல வைங்க. அப்பதான் அதுக்கு தேவையான சத்துக்களை அந்த வெயில்ல இருந்து அதை எடுத்துட்டு அந்த போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி கரெக்டான டைம்ல நமக்கு வந்து பூக்கள் வைக்கும், உங்களுக்கு காய்கள் பிடிக்கும். இது எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா நடக்கும். நீங்க பூக்கள் வைக்குது, ஸோ அந்த பூக்கள் வந்து உதிருதுங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரச்சனை, நீங்க வந்து செடி வளர்ந்துருச்சு நிறைய பூக்கள் வைக்குது அப்படிங்கறக்காக தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்காதீங்க. ஒரு தொட்டிக்கு ஒரு 9 இன்ச் தொட்டின்னு வைங்களேன், அதுக்கு வந்துட்டு ஒரு கப்பு தண்ணி தேவைப்படுது அப்படின்னா ஒரு கப்பு மட்டும் ஊற்றுங்க. பூ வைக்கிற டைம் அப்படிங்கறனால நிறைய தேவைப்படும் அப்படின்றக்காக எக்ஸ்ட்ரா ஊற்றாதீங்க. நார்மலாக நம்ம ஒரு கப்பு கொடுக்குறோன்னு வைங்களேன், அந்த பூ வைக்கிற டைம் வரும்போது அதில் பாதி கப்பாக கம்மி பண்ணிடுங்க. நிறைய செடிகளில் இந்த பூ உதிரக்கு பிரச்சனைக்கு மெயின் காரணம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தண்ணி ஓவராக கொடுக்கறனாலையும் இருக்கலாம். அடுத்ததாக பாலினேஷனுக்கு நிறைய செடிகள் வந்து வைங்க, பூச்செடிகளாக வைங்க. ஸோ இந்த அதாவது மிளகாயை பொறுத்தளவில் பாலினேஷன் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வந்துட்டு நல்லா கலர் கலராக மஞ்சள் கலரில் வர மாதிரியான பூக்கள் வைக்க சொல்லுவோம்ல, செண்டு மல்லி, காஸ்மோஸ், ஜினியா, அந்த மாதிரி பூச்செடிகள் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் இந்த பச்சை மிளகாய் செடியை வச்சிருங்க. இது இல்லாமல் உங்களுக்கு சத்து குறைபாடுனால பூக்கள் விழுகுது அப்படின்னா பூக்கள் நமக்கு வைக்கிற டைம்ல நம்ம நார்மலாகவே வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு உரம் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த உரங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக உரம் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பூக்கள் வைக்கிற சமயத்துல தண்ணியை கம்மி பண்ணிட்டு தண்ணிக்கு பதிலாக வந்து நீங்கள் லிக்விட் ஃபர்டிலைசராக பஞ்சகாவியம், மீனமிலம், ஹியூமிக் ஆசிட், சீவிட் ஜெல் அந்த மாதிரியான லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுங்க. ரொம்ப சூப்பராக நிறைய காய்கள் காய்க்குங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.